தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் எல்லோருமே பொது காலத்தின் 17வது வாரத்திற்குள் காலடி பதிக்கின்றோம். 17வது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் எல்லோருமே இறை வேண்டலோடு இறை உறவோடு இணைவோம். இறை வேண்டலோடு இறை உறவோடு இணைவோம். நாங்கள் எல்லோருமே ஆண்டவரிடம் செல்லுகின்றோம், ஓடோடி செல்லுகின்றோம். கஷ்டங்கள் வரும்போதும், துன்பங்கள் வரும்போதும், வேதனைகள் வரும்போதும், இன்னல்கள் இடையூறுகள் வரும்போதும் இறைவனிடம் ஓடோடி செல்லுகின்றோம். எவற்றோடு ஓடோடி செல்லுகின்றோம்? வேண்டுதல்களோடு ஓடோடி செல்லுகின்றோம். ஏன்? ஆண்டவர் எங்கள் வேண்டுதல்களை நிறைவு செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை. ஆண்டவர் எங்களுடைய வேண்டுதல்களை நிறைவு செய்து எங்களுக்கு புதியதொரு வாழ்வை, நல்லதொரு வாழ்வை, ஆறுதலை, மகிழ்ச்சியை, அமைதியை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே தான் நாங்கள் தூண்டப்பட்டவர்களாக ஆண்டவரிடம் ஓடோடி செல்கின்றோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே 13வது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது: நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்தருளினார். நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்தருளினார். நாங்கள் செய்கின்ற குற்றங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மன்னிக்கின்றார், ஏற்றுக்கொள்ளுகின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு எதிராக இருப்பவர்களையும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களையும், எங்களுக்கு எதிராக பிழைகள் செய்பவர்களையும், ஏன் எங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை நசுக்குபவர்களையும், எங்களுடைய வாழ்க்கையை இழிநிலைக்கு கொண்டு செல்பவர்களையும், எங்களுடைய வாழ்க்கை நிலையை குழி தோண்டி புதைப்பவர்களையும் நாங்கள் மன்னிக்க தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எவ்வளவு தூரத்திற்கு ஒருவரை ஏற்றுக்கொண்டு மன்னித்து எங்களுடைய வாழ்க்கையிலே அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மன்னிப்பை கொடுத்து அன்போடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்குத்தான் ஆண்டவரிடம் நாங்கள் நெருங்கிச் செல்ல முடியும். தூய்மையான உள்ளம், அந்த தூய்மையான உள்ளத்தோடு தான் நாங்களை ஆண்டவரிடம் அணுகிச் செல்ல முடியும், ஆண்டவரோடு உரையாட முடியும், உறவாட முடியும். இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கு செபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். அழகான செபம். ஆண்டவரை நோக்கி இவ்வாறு வேண்டுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே செல்லுவோம், ஆண்டவரிடம் செல்லுவோம், நம்பிக்கையோடு செல்லுவோம், இறை அன்போடு செல்லுவோம், பக்தி நிறைந்த உள்ளத்தோடு எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்துமே ஆண்டவரை நோக்கியதாக, ஆண்டவரை தேடுவதாக, ஆண்டவரை தேடி ஓடுவதாக, ஆண்டவரிலே பதிக்கப்படுபவனாக இருக்க வேண்டும். நாங்கள் ஆண்டவரிடம் செல்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், விண்ணப்பங்களோடு செல்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நம்பிக்கையோடு செல்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்துமே ஆண்டவரை நோக்கியதாக இருக்க வேண்டும். எதற்கு ஆலயம் வருகின்றோம்? ஆண்டவரை பார்ப்பதற்கும், ஆண்டவரோடு உரையாடுவதற்கும், ஆண்டவரை உற்று நோக்குவதற்கும், அவரோடு எங்களுடைய உறவை பகிர்ந்து கொள்வதற்கும் நாங்கள் ஆலயம் வருகின்றோம். ஆனால் ஆலயம் வந்து என்ன செய்கின்றோம்? நாங்கள் ஆண்டவரோடு கதைப்பதற்கு பதிலாக எங்களோடு இருப்பவர்களோடு கதைக்கின்றோம், பராக்கு பார்க்கின்றோம். ஆலயம் வந்து ஆண்டவருக்கு விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை நாங்கள் தெரிவிக்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு சொல்லுகின்ற பொழுது மற்றவர்களோடு கதைத்தால், பராக்களுக்கு இடம் கொடுத்தால், வேறு வேறு சிந்தனைகளுக்கு எங்களை இடம் கொடுத்தால், வீணான ஆடம்பரங்களுக்கு எங்களை இடம் கொடுத்தால், தொலைபேசிகளுக்கு எங்களை இடம் கொடுத்தால், நாங்கள் ஆண்டவரோடு முழுமையாக சிந்தனையோடும் சொற்களோடும் செயற்பாட்டோடும் ஆண்டவரை அணுகிச் செல்ல முடியாது. கேட்போம், மனம் திறந்து கேட்போம், கேட்போம், தூய உள்ளத்தோடு கேட்போம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையான ஒரு செபமாக மாறுகின்றது. ஆண்டவருக்கும் எனக்கும் ஒரு உறவை ஏற்படுத்தி வாழ வேண்டும். சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார், இவ்வாறு வேண்டுங்கள், தந்தையை நோக்கி வேண்டுங்கள். அதே போன்றுதான் நாங்களும் எவ்வாறு இயேசு சீடர்களுக்கு செபத்தை கற்றுக் கொடுத்து தந்தையிடம் வேண்டுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தாரோ, அதே போன்றுதான் இன்றைய இந்த நாளிலே நற்செய்தியின் மூலமாக என்னிடம் வாருங்கள், என்னிடம் கேளுங்கள், நீங்கள் கேட்பவற்றை உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் வேண்டுதல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை நான் கேட்கின்றேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவருடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை கேட்கின்றார், அதற்கு செவி கொடுக்கின்றார், பெற்றுத் தருகின்றார் என்ற அந்த அசையாத நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்திலே துளிர்விட வேண்டும்.
அதற்கு நாங்கள் ஆண்டவரிடம் ஓடோடி செல்ல வேண்டும், விருப்பத்தோடு செல்ல வேண்டும், தாகத்தோடு செல்ல வேண்டும், அன்பு நிறைந்த உள்ளத்தோடு, தூய்மை நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை நெருங்கி செல்ல வேண்டும். நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து ஈற்றிலே சொல்லுகின்றார், விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்தனை உறுதி. கேளுங்கள், தூய ஆவியினுடைய பிரசன்னத்தை கேளுங்கள், கேளுங்கள். தூய ஆவியானுடைய ஆளுகைக்காக மன்றாடுங்கள். தூய ஆவியானவரை எங்களுக்கு தரும்படி கேளுங்கள். தூய ஆவியானவரோடு நாங்கள் பயணமாக ஆண்டவரை பார்த்து கேளுங்கள். ஏனென்றால் தூய ஆவியானவரோடு நாங்கள் பயணம் செய்கின்ற பொழுது நாங்கள் இறைவனில் உறுதி பெறுகின்றோம். தூய ஆவியானவரால் ஆண்டவரிடம் செல்ல, ஆண்டவரிடம் நெருக்கமாக, ஆண்டவருடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை எடுத்துச் செல்ல ஆவியானவர் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார். ஆகவேதான் தூய்மை நிறைந்த உள்ளத்தோடு, நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு, செப உணர்வோடு, பக்தி நிறைந்த உணர்வுகளோடு, சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து உங்களுடைய வேண்டுதல்களோடும் விண்ணப்பங்களோடும் ஆண்டவரிடம் செல்லவோம். அன்னை மேரி மூலமாக இறை நம்பிக்கை நிறைந்த நம்பிக்கையாளர்களாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.